வணக்கம். ஆயுர்வேதத்தில் கருப்பு உலர் திராட்சை மற்றும் குங்குமப்பூ ஆகிய இரண்டுமே பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக கொடுக்கப்படுது. குறிப்பாக இந்த இரண்டுக்குமே சரும பிரச்சனைகளை தீர்க்கும் ஆற்றல் அதிகம். அது மட்டும் இல்லாமல் இந்த இரண்டையும் ஊற வச்சு வெறும் வயிற்றில் எடுத்துக்கொள்ள ஒற்றை தலைவலி பிரச்சனை முதல் அஜீரண கோளாறுகள் வரை தீர்வதாம் பாரம்பரிய மருத்துவ முறைகளில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆயுர்வேத மருத்துவத்தில் மூலிகைகள் மட்டும் இல்லாமல் நம்முடைய வீட்டில் உள்ள பல உணவுப் பொருட்களும் மருந்தாக பயன்படுது. அவற்றில் இந்த திராட்சையும் குங்குமப்பூவும் அடங்கும். இந்த இரண்டிலும் உள்ள மருத்துவ குணங்கள் நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை சம அளவில் வைத்திருக்க உதவுது. இதை எப்படி நம்ம பயன்படுத்துறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். கருப்பு உலர் திராட்சையில் நிறைய மினரல்களும் அதிகப்படியான நார்ச்சத்துக்களும் இருக்குது. இதை இரவு முழுவதும் தண்ணீரில் ஊற வைக்கும் போது அவை தண்ணீரை முழுமையாக உறிஞ்சிக்கொள்வதால் போதிய அளவு நீர்ச்சத்தும் அதில் கிடைக்கும். அதே மாதிரி குங்குமப்பூவை பெரும்பாலும் சரும நிறத்தை அதிகரிக்கிறதுக்கு அழகு சாதன பொருட்களில் பயன்படுத்துகிறோம். ஆனால் இதில் நார்ச்சத்து அதிகம், நிறைய மினரல்களும் கொண்டது. ஒரு பூவின் மகரந்தம் தான் இந்த குங்குமப்பூ. நல்ல சிவப்பு நிறத்தில் இருக்கும். பால் அல்லது தண்ணீரில் போடும்போது நன்கு மஞ்சள் நிறத்தை கொடுக்கும். அதனாலேயே ஆயுர்வேதம் இதை தங்க மூலிகைன்னு சொல்கிறாங்க. பொதுவாக நம்மள நிறைய பேருக்கு கருப்பு திராட்சையை ஊற வச்சு அந்த நீரை குடிக்கும் பழக்கம் இருக்கலாம். அதோடு குங்குமப்பூவையும் சேர்த்து ஊற வைக்கும் போது அந்த இரண்டின் மருத்துவ குணங்களும் சேர்ந்து நமக்கு கிடைக்கும். உலர் திராட்சையில் உள்ள இரும்பு சத்து ரத்தத்தில் ஹீமோகுளோபினை அதிகரிக்க செய்யறதுக்கு உதவி செய்யுது. குங்குமப்பூ உலர் திராட்சையில் உள்ள இரும்பு சத்தை உடல் முழுமையாக உறிஞ்சிக்கொள்றதுக்கு உதவி செய்யும். இது வந்து பார்த்திங்கன்னா குங்குமப்பூவோட உலர் திராட்சையை சேர்த்து இரவுலேயே ஊற வச்சிடணும். காலையில் வெறும் வயிற்றுல அந்த நீரை குடிச்சிட்டு அந்த உலர் திராட்சையும் குங்குமப்பூவையும் சாப்பிட்டு வரும்போது வாதத்தால் ஏற்படுற பிரச்சனை குறையும். உடம்பில் வாதம், பித்தம், கபம் மூணுமே சமநிலை அடையும். வாதத்தினால் ஏற்படுற நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சரி செய்யும். மூளையின் செயல்பாட்டை தூண்டும். நினைவாற்றலை அதிகரிக்க செய்யும். அதே சமயத்தில் உலர் திராட்சை அப்புறம் குங்குமப்பூ ஊற வச்சு குடிக்கிறதன் மூலமாக பெண்களுக்கு கருப்பை பலப்படும். மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய அசௌகரியங்கள், அடிவயிற்று வலி, தசைப்பிடிப்புகள் இவற்றை குறைக்க முடியும். மாதவிடாய் தொடங்குவதற்கு ஒரு வாரத்துக்கு முன்பு இதை நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா முழுமையாக வலி கட்டுக்குள் வரும். கண்டிப்பாக முயற்சி செஞ்சு பாருங்கள். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.